மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைச்சலினால் உண்டாகிய பஞ்சமல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்த வசனம் இப்படி சொல்லுகிறது, அப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை தேட ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் மட்டும், வடதிசை தொடங்கி கீழ்த்திசை மட்டும் அலைந்து திரிந்தும் அதை கண்டடையாமற் போவார்கள் என்று வசனம் நம்மை உணர்த்துகிறது. என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, இன்றைக்கு வசனம் மிக சுலபமாக நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. அப்படி சுலபமாக கிடைக்கக்கூடிய இந்த நாட்களிலே நீங்கள் வசனத்திலே தியானமாயிருங்கள். வேதத்தின் ரகசியங்களை ஆய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். பரலோக தேவனிடத்திலே மண்டியிட்டு தேவ ரகசியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிற ஒவ்வொரு பொழுதிலும் அவருடைய வசனத்தை ஆராய்ந்து பார்க்க கூடியவர்களாய் நாம் இருக்கிறோம். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவியுடைய வழியிலே நில்லாமலும், பரியாசக்கார் உட்காரும் இடத்திலே உட்காராமலும், இரவும் பகலும் வேதத்திலே தியானமாய் இருக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான். அவன் செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்று நாம் பார்க்கிறோம். யோசுவா 1ஆம் அதிகாரத்திலே 8ஆம் வசனம் சொல்லுகிறது, இந்த நியாய பிரமாணத்தின் மேலே, இந்த நியாய பிரமாண புஸ்தகம் உன்னுடைய வாயில் இருக்கும்படி இரவும் பகலும் இதிலே தியானமாய் இருப்பாயாக என்று ஆண்டவர் அறிவுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது நீ அதன்படி நடப்பாய் என்று சொன்னால், வேத வார்த்தையின்படி நீ நடப்பாய் என்று சொன்னால், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நீ உயிரோடு இருக்கும் நாட்கள் எல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொன்ன ஆண்டவர். வேதத்தில் பிரியமாயிருக்கிறவர்கள், வேதத்திலே இரவும் பகலும் தியானமாய் இருக்கிறவர்கள், அவர்களுடன் கூட ஆண்டவர் இருப்பது மட்டுமல்ல, வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறவராயிருக்கிறார். எனவே என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, கொடும் பஞ்சம் வரப்போகிறது. வசனம் கிடைக்க கூடாமல் போகிற காலம் நமக்கு சீக்கிரம் வருவதாக இருக்கிறதுனாலே, வேதத்திலே இதுவரைக்கும் வேதத்திலே தியானமாயிராத தேவ பிள்ளைகள் வேதத்தில் பிரியமாயிருங்கள், தியானமாயிருங்கள். வேதத்தின் ரகசியங்களை ஆய்ந்தறிந்து கொண்டு கர்த்தருக்கு இன்னும் நீங்கள் வேரூன்றி நிற்க பிரயாசப்படுங்கள். ஆமென்.